Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி கிள்ளு வத்தல். இந்த சம்மரில் புளிக்குழம்பு வைக்கிற அன்னைக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட இந்த வத்தல் வடகம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது 200 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த அரிசியை தண்ணி ஊற்றி நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துக்கோங்க. இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்சிட்டு வேக வைக்க போகிறோம். ஒரு கப் பச்சரிசிக்கு 4 கப் தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு அரிசியை அதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு 10 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. அரிசி நல்லா குலைவாக வெந்துருச்சு. சாதம் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் அரைச்ச சாதத்தை எடுத்துக்கோங்க. கொரகொரப்பாக அரைச்ச சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பெருங்காயத்தூள் அரை டீஸ்பூன், 4 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு கையளவுக்கு பொடியாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வடகத்தை பொரித்து சாப்பிடும்போது அந்த வெங்காயம் பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்பவே செமையாக இருக்கும். இந்த வடகத்தை ஒரு தாம்பாள தட்டு எடுத்து பிளாஸ்டிக் சீட் விரித்து அதில் சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்து வைக்கலாம். அது மாதிரி தாம்பாள தட்டில் துணி விரித்து துணிலையும் வடகத்தை சின்ன சின்னதாக கிள்ளி எடுத்து வைக்கலாம். இப்போ ரெண்டு மெத்தடுமே எப்படி அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்ம டைரெக்டாக சன்லைட்டுக்கு கீழே உட்காந்து வடகத்தை கிள்ளி வைக்காமல் இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே ட்ரேயில் துணி இல்லாட்டி பிளாஸ்டிக் சீட்டை விரித்து வடகத்தை முதல்ல கிள்ளி வச்சுக்கிறோம். அப்புறமா வெயில் நல்லா வந்த பிறகு இந்த தாம்பாளத்தட்டை சன்லைட் படுற மாதிரி வெளியே வச்சுக்கோங்க. இந்த வடகம் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் நல்லா காயட்டும். 5 மணிக்கு மேலே எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். வடகத்தோட மேல் பகுதி வந்து நல்லா காஞ்சிருச்சு. நீங்கள் அப்படியே எடுத்தால் நல்லா எடுக்க வரும். அடிபாகத்தில் லேசாக ஈரம் இருக்குது. பிளாஸ்டிக் சீட்டில் இருக்கிற வடகம் எல்லாத்தையுமே தட்டுக்கு மாற்றிருங்க. ஈரமாக இருக்கிற பகுதியை சன்லைட் படுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ துணியில் காய வச்சோம்ல அந்த வடகத்தை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா தெளித்து விடுங்க. ஒரு நிமிஷம் ஊறிச்சுன்னா வடகம் நல்லா எடுக்க வந்துடும்.
கொஞ்சம் கூட ஒட்டாமல் அழகாக எடுக்க வருது பாருங்க. இதையும் நம்ம தட்டில் எடுத்து போட்டுடலாம். லேசாக ஈரம் இருக்கிற பகுதியை சன்லைட் படுற மாதிரி திருப்பி வச்சு மொத்தம் 5 நாள் கணக்குக்கு வடகத்தை காய வச்சு எடுத்துக்கோங்க. வடகம் நல்லா காஞ்சிருச்சு. வடகத்தை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையானப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பொரித்து யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் வடகத்தை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சட்டி ஃபுல்லாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. எப்பயுமே வடகம் பொரிக்கும் போது எவ்வளோ வடகம் பொரிக்க போகிறோமோ அதுக்கேற்ற அளவுக்கு குறைவான அளவு எண்ணெய் வச்சு பொரிச்சிங்கன்னாவே சரியாக இருக்கும். மிதமான சூட்டில் பொரித்து எடுக்கணும். சூடு ரொம்ப இருந்தாலும் செவந்துரும். அது மாதிரி சூடு பத்தாமல் இருந்தாலும் வடகம் நல்லா பொரிஞ்சு வராது. சுவையான கிள்ளு வத்தல் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சம்மரில் சுவையான இந்த கிள்ளு வத்தலை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.